بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين. அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாதா மாதம் நடத்துவதற்காக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி தொடரின் முதல் நிகழ்ச்சியில் இன்று நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களில் இந்த அழைப்பு உங்களைப் போன்ற இன்னும் பல சகோதர சகோதரிகளுக்கு சென்றடைய வேண்டும் என அல்லாஹு தாலாவை பிரார்த்தித்தவனாக, இன்றைய நிகழ்ச்சியின் தலைப்பாக இருக்கின்ற விடயம் வளமான நாடு முன்மாதிரி முஸ்லீம் சமூகம் என்பதாகும். வளமான நாடு முன்மாதிரி மிக்க முஸ்லீம் சமூகம் என்ற தலைப்பில்தான் இன்றைக்கு உங்களோட சில விடயங்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக உலகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களுடைய அழைப்பையும் அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா எங்களுக்கு படிச்சு தாரான். அங்கெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய உண்மைதான், எல்லா நபிமாரும் அந்தந்த காலங்களில் தங்களோட சமூகத்தை ரெண்டு இலக்குகளை நோக்கி தான் அழைச்சிக்கிறாங்க. ஒன்று, அல்லாஹு தாலாவை நோக்கி வாங்க, பாவ மன்னிப்பை நோக்கி வாங்க, சொர்க்கத்தை நோக்கி வாங்க என்று ஒரு அழைப்பு. ரெண்டாவது, வாழும் நாட்டை ஒரு வளமான நாடாக ஆக்குறதுக்காக வாங்க. இப்படியான ரெண்டு அழைப்புகளையும் நாங்கள் எல்லா நபிமார்களுடைய அழைப்பு பணிகளையும் பார்க்கிறோம். சில போது நாங்கள் முதலாவது விடயம் எல்லாருக்கும் திரும்ப திரும்ப பேசப்பட்டு ஞாபகம் இருந்தாலும், அல்லாஹு தாலாவை நோக்கி வரணும், சுவர்க்கத்தை நோக்கி வரணும், மறுமையை நோக்கி வரணுன்ற செய்தி திரும்ப திரும்ப இஸ்லாத்தின் செய்தியாக நாங்கள் பேசி அதை கேட்டு பழகினாலும், அதே மாதிரி ஒரு பகுதி தான் வாழுகின்ற நாட்டை ஒரு வளமான நாடாக மாற்றுறதுக்காக, வாழுகின்ற நாட்டை அமைதியும் பாதுகாப்பமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உள்ள ஒரு நாடாக மாற்றுவதற்காகவும் நபிமார்கள் அழைப்பு விடுத்தாங்கன்ற செய்தி நிறைய பேசப்படுறது இல்லை. சில போது அதை ஒரு துனியாவுடைய விஷயம் என்று சொல்லியும் கூட பலர் பார்க்குற ஒரு நிலையும் இருக்குது. ஆனால் நீங்கள் அல் குர்ஆனை பார்த்தால், நபிமார்களுடைய போதனையை பார்த்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையை நீங்கள் படித்து பார்த்தால் சமகாலத்து ரெண்டு விஷயத்தையும் விளங்க இயலும். ஒன்று, அல்லாஹு தாலாவை நோக்கி, மறுமையை நோக்கி, மஅஃபிரத்தை நோக்கி வாங்கன்ற ஒரு அழைப்பு. ரெண்டாவது, வாங்க நாங்களெல்லாம் சேர்ந்து வாழுகின்ற நாட்டை ஒரு வளமான, சந்தோஷமான, மகிழ்ச்சிகரமான, பாதுகாப்பான, அமைதியான நாடாக மாற்றுவோங்கிறது இன்னொரு பக்க அழைப்பு. அதாவது நாங்கள் போட்டுக்கிறோம், மறுமைக்கு அடுத்ததாக இம்மையில் முஸ்லீம்களுக்கு இஸ்லாம் காட்டித் தருகின்ற மிக உன்னதமான இலக்குகளில் ஒன்று நீதியும் அமைதியும் சமாதானமும் நம்பிக்கை மிக்க அழகிய சூழலை உருவாக்குறது. இந்த ரெண்டையும் சேர்த்து தான் நாங்கள் போட்டோம் வளமான நாடு முன்மாதிரிமிக்க முஸ்லீம் சமூகம். நீங்கள் குர்ஆனில் நூஹ் நபியுடைய பிரச்சாரத்தை பார்க்கலாம். 950 வருஷம் அவங்க மக்களை இஸ்லாத்தை நோக்கி கூப்பிட்டாங்க. அல்லாஹ் சூரத் நூஹ்ல சொல்கிறான், 950 வருடம் கூப்பிட்டும் ஆட்கள் வர இல்லை. பிறகு அல்லாஹு தாலாட்ட சொல்கிறாரு, நான் என்ன பேசினேன்னு சொல்லி போட்டு அவர் சொல்கிறார், குல் துஸ்தாஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா வயுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன் வயஜஅல்லக்கும் ஜன்னாத்தின் ஜல்லக்கும் அன்ஹாரா. நான் மக்களை அழைச்சதெல்லாம் 950 வருடங்களாக அல்லாஹின் மன்னிப்பை நோக்கி வாருங்க ஒரு அழைப்பு. அடுத்ததாக அல்லாஹு தாலா மழையை அனுப்புவான், தோட்டங்களை உருவாக்குவோம், ஆறுகளை உருவாக்குவோம், மனித வளத்தை உருவாக்குவோம், பௌதிக வளமுள்ள ஒரு அழகிய சூழலை உருவாக்குவோம். இந்த அழைப்பை தான் நான் 950 வருடங்களாக மக்கள் மன்றத்தில் பேசினேன் என்று சொல்லி நூஹ் நபி சொல்கிறாங்க. இதே போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான். அவங்க அல்லாஹு தாலாட்ட தண்ட பணியை செய்கிறதுக்கு முந்தி ஒரு துவா கேட்குறாங்க. ரப்பிஜ் அல் ஹாதல் பலத ஆமீனன் வர்சுக் அஹ்லஹு மினஸ் சமராத். யா அல்லாஹ், நான் வாழுகின்ற நாட்டை ஒரு அமைதியான பாதுகாப்பான நாடாக மாற்றுவாயாக, எனது நாட்டு மக்களுக்கு உணவளிப்பாயாக என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரோட வரலாற்றை அல்லாஹு தாலா குர்ஆனில் மிக அழகாக சொல்கிறான், அழகான வரலாறு என்று சொல்லி. அந்த அழகான வரலாறு என்னென்றால், வறுமையில் இருந்த எகிப்து நாட்டை ஒரு வளமான நாடாக, பாதுகாப்பான நாடாக அவர் எப்படி மாற்றினார், அவர் எப்படி பிளேன் பண்ணார், ஒரு அமைதி பூமியாக எப்படி எகிப்தை மாற்றினார், இந்த சரித்திரத்தை தான் அல்லாஹு தாலா சூரத்துல் யூசுஃபில் சொல்கிறான். அல்லாஹ் அதுக்கு சொல்லுகிறான் மிகவும் அழகான வரலாறு என்று சொல்லி அந்த வரலாற்றை அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இப்படி நீங்கள் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லுகின்ற நபிமார்களது வரலாறெல்லாம் எடுத்து பார்த்தால் எல்லாருடைய அழைப்பும் அதுதான். ஒரு பக்கம் அல்லாஹு தாலாவை நோக்கி, மறுமையின் வெற்றியை நோக்கி மக்கள் அழைக்கிறது.
சமகாலத்தில் ரெண்டாவது, வாழுகின்ற நாட்டை ஒரு வளமான, அமைதியான, பாதுகாப்பான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை உருவாக்குறதுக்காக மக்கள் அழைக்கிறது. இந்த ரெண்டு அழைப்பையும் எல்லா நபிமார்களும் செஞ்சுக்கிறாங்க. சோழர்களே, அந்த வகையில் எங்களுக்கும் ஒரு கடமை இருக்குது. முஸ்லீம்களோட வகையில் இந்த நாட்டு மக்களோடு சேர்ந்து இந்த நாட்டை ஒரு வளமான நாடாக, பாதுகாப்பான நாடாக, அமைதி மிக்க நாடாக மாற்ற வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. அதே போல் அந்த வாழ்க்கை முறைக்கான முன்னுதாரண சமூகமாக முஸ்லீம் சமூகத்தை நாங்கள் மாற்றணும். அந்த ரெண்டையும் வச்சு தான் நாங்கள் இன்றைய தலைப்பை போட்டுக்கிறோம், வளமான நாடு முன்மாதிரி மிக்க முஸ்லீம் சமூகம்னு சொல்லி. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்து ஒரு துவா கேட்டாங்க. மக்காவில் இருந்து மதீனாவுக்கு வந்ததோடு அங்கே ரசூலுல்லாஹ் ஒரு துவா கேட்டாங்க. அந்த துவாவில் கேட்குறாங்க, யா அல்லாஹ், எனக்கு மக்காவில் இருந்த அன்பை போல அன்பை மதீனாவில் ஏற்படுத்தி தருவாயாக, மதீனாவின் பொருளாதாரத்தை வளமானதாக மாற்றி தருவாயாக, மதீனாவின் விவசாயத்தை வளமானதாக அபிவிருத்தி உள்ளதாக ஆக்கி தருவாயாக, மதீனா பூமியை நோயற்ற பூமியாக ஆக்கி தருவாயாக என்று சொல்லி அல்லாஹ்வோட தூதர் மதீனாவில் வந்து துவா கேட்டார். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த துவா ஒரு முஸ்லீமுக்கும் அவன் வாழ்கிற நாட்டுக்குண்டான உறவு எப்படி என்று சொல்லி சொல்லுது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மக்காவில் தான் பிறந்தார். அவரும் சஹாபாக்கள் மக்காவில் பிறந்து மக்காவை நேசித்து மக்காவில் வாழ்ந்துட்டு இப்போ மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்ததோடு கேட்கிற துவா தான், வாழுகின்ற நாட்டில் எனக்கு அன்பை ஏற்படுத்தி தருவாயாக, வாழுகின்ற நாட்டை அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றி தருவாயாக, வாழுகின்ற நாட்டை நோயற்ற நாடாக ஆக்கி தருவாயாக என்று சொல்லி அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டார். எனவே நாட்டை நேசிக்கிறதும் அந்த நாடு வளமான நாடாக அபிவிருத்தி அடைந்த ஒரு நாடாக மாறுவதற்காக பணி செய்கிறதும் முஸ்லீம் சமூகத்தின் கடமைங்கிறத நாங்கள் இந்த ஹதீஸ்ல இருந்தும் பார்க்குறோம். இந்த துவாவை விளக்கப்படுத்துகின்ற இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லுவாங்க, ஒரு முஸ்லீம் அவன் சொந்த நாடாக இருந்தாலும் அல்லது புதிதாக அவன் பிரஜா உரிமை பெற்ற ஒரு நாட்டுக்கு சென்றாலும் கூட அந்த நாட்டுக்கும் அவனுக்கு இருக்கிற உறவு இந்த உறவாகத்தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹியுடைய சொந்த நாடு மக்கா, மதீனா பிரஜா உரிமை பெற்றதைப் போல வந்து சேர்ந்த நாடு. இந்த மக்காவில் அன்பு வச்சால்தான் மக்காவை மேலே கொண்டு வர இயலும், மதீனாவில் அன்பு வச்சாதான் மதீனாவை அபிவிருத்தி பூமியாக மாற்ற இயலும். எனவே மதீனாவில் அன்பையும் மதீனாவின் பொருளாதாரத்திலையும் விவசாயத்திலையும் அபிவிருத்தியையும் கேட்டு அல்லாஹ்வோட தூதர் துவா செஞ்சதை இந்த துவாவில் பார்க்குறோம். எனவே இந்த ரெண்டு விடயங்களும் எங்களுக்கு எங்களோட பொறுப்பை சுட்டி காட்டுது. இதே போலத்தான் அல்லாஹு தாலா முஸ்லீம் சமூகத்தை பற்றி சொல்லும் போது அல் குர்ஆன்ல சொல்லுகிறான், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தா லிதகூனு சுஹதா அலன்னாஸ். அல்லாஹு தாலா முஸ்லீம் சமூகத்தை உருவாக்குனது மனித சமூகத்துக்கு முன்னுதாரணமாக வாழ்கிறதுக்காகத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுதாரணமாக எங்களுக்கு வாழ்ந்து காட்டியதைப் போல அடுத்த மனிதர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக வாழ்கிறதுக்காகத்தான் அல்லாஹு தாலா முஸ்லீம் சமூகத்தை உருவாக்குனதாக அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் எங்களை ஒரு நடுநிலையான சமுதாயமாக உலகத்தில் ஆக்கி வச்சுக்கிறான். இஸ்லாமிய வாழ்க்கை முறைக்கு முன்னுதாரணமாக நாங்கள் வாழ்ந்து காட்டணும். முஸ்லீம் சமூகத்தை பார்த்து இந்த நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் சொல்லணும், இந்த நாட்டை வளமான நாடாக மாற்றுறதுக்காக, ஒரு அபிவிருத்தி அடைந்த ஒரு நாடாக மாற்றுறதுக்காக, பாதுகாப்பான நாடாக மாற்றுறதுக்காக இரவு பகலும் உழைக்கும் ஒரு சமூகம் தான் முஸ்லீம் சமூகம்னு சொல்லி சொல்லணும். சஹாபாக்களை பார்த்து, ரசூலுல்லாஹை பார்த்து மதீனா மக்கள் அதே வார்த்தையை தான் பாவிச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களும் மதீனாட மொத்த சனத்தொகையில் 15% தான் இருந்தாங்க. 85% மக்களும் இவங்களை பார்த்தாங்க. மதீனா என்ற புதிய அரசை ஒரு அழகான, அமைதியான, பாதுகாப்பான அரசாக ஆக்கிறதுக்குரிய முன்னுதாரணங்களாகத்தான் சஹாபாக்களை பார்த்தாங்க. பிற்பட்ட காலத்தில் இஸ்லாம் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்துள்ளுக்க போய்க்கிற காலத்திலையும் முஸ்லீம்களோட மொத்த வீதம் உமரல்லாண்ட காலத்தில் மொத்த சனத்தொகையில் 2% தான். இஸ்லாமிய ஆட்சி பரப்பில் முஸ்லீம்களோட சதவீதம் 2%. 98 விதமான மக்களோட பார்வையில் இவங்களை பற்றி இருந்த பார்வை, இவங்க தான் மனித புனிதர்கள், எங்களுக்கெல்லாம் அமைதியை கொண்டு வர்றதுக்காக உலகத்துக்கு வந்தவர்கள், நீதியை கொண்டு வர்றதுக்காக வந்த ஆட்கள், எங்களுக்கு அமைதியை தருகின்றவர்கள் என்று சொல்லிய ஒரு பார்வை தான் முஸ்லீம் சமூகத்தை பற்றி சஹாபாக்கள் காலத்திலையும் இருந்தது.